Church Bell Vasel Mission 443. இயேசு பெருமானின் உயிர்த்தெழுதலுக்கு உங்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy Easter. உங்கள் அனைவருக்கும், குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், உங்கள் நண்பர்களுக்கும் நிறை மகிழ்ச்சி உண்டாவதாக. நீங்கள் எங்களுக்கு தந்து வரும் அனைத்து ஆதரவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதிகளை உங்களுக்கு தருகிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன் பாலஸ்தீனாவில் வாழ்ந்து இறையாட்சி பற்றி மக்களுக்கு போதித்து சிலுவையில் அறையுண்டு இறந்த இயேசு கல்லறையிலிருந்து மீண்டும் மாட்சிமையான உடலோடு மூன்றாம் நாளில் உயிர் பெற்றெழுந்தார். இது கிறிஸ்துவர்களின் நம்பிக்கையாகும். இதனை புதிய ஏற்பாட்டில் பார்த்தோமானால் மத்தேயு 28 அதிகாரம் 1 முதல் 7 வரை வாசித்து பார்த்தால் இந்த தெளிவு கிடைக்கும். ஓய்வு நாளுக்கு பின் வாரத்தின் முதல் நாள் விடிய காலையில் மகதலா மரியாவும் வேறொரு மரியாவும் கல்லறையை பார்க்க சென்றார்கள். அப்பொழுது வானதூதர் அப்பெண்களை பார்த்து, நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடி உயிருடன் எழுப்பப்பட்டார். அவர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள். நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என சீடர்களுக்கு கூறுங்கள். அவர் அப்படி சொன்னதும் மரியா சீடரிடம், நான் ஆண்டவரை கண்டேன் என்று அவர்கள் வியப்புற அவர்கள் முன் சொன்னார்கள். சிறிது நாள் கழித்து இயேசு சீடர்களுக்கு முன் தோன்றி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்து கூறினார். அந்த வாழ்த்து சொல் அவர்களிடம் மன அமைதியையும், அதாவது peace of mind, peace, invocation of peace, a calm and peace in good health, இந்த மாதிரியான நல்ல ஒரு அமைதியினை அவர்கள் பெற்று வாழ தன்னுடைய ஆசிரை முதற்கண் தெரிவித்துக் கொண்டார்.
இதனை நாம் 20வது வசனத்தில், இறை வசனத்தில் பார்த்தோமானால், இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சியை கொண்டாடினர். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். 22ஆம் வசனம், இதை சொன்ன பின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பவுலடியார் திருத்தூதர் பணிகளில், அதாவது அதிகாரம் 2 23 முதல் 28 வசனங்களில் இந்த பண்டிகை எவ்வளவு சிறப்பு மிக்கது என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறார். 23ஆம் வசனம், அதாவது அதிகாரம் 2 திருத்தூதர் பணி 23-28. கடவுள் தாம் வரையறுத்துள்ள திட்டத்தின்படியும் தம் முன்னறிவிப்பின்படியும் இந்த இயேசுவை உங்கள் கையில் விட்டுவிட்டார். நீங்கள் திருச்சட்டம் அறியாதார் மூலம் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள். ஆனால் கடவுள் அவரை மரண வேதனையினின்று விடுவித்து உயிர்த்தெழச் செய்தார். ஏனென்றால் மரணம் அவரை தன் பிடியில் வைத்திருக்க முடியவில்லை. 25ஆம் வசனம் சொல்கிறது, தாவீது அவரை குறித்து கூறியது, நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். இதனால் என் இதயம் பேருவகை கொள்கின்றது, என் நா மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது, என் உடலும் எதிர்பார்ப்பால் நிலைத்திருக்கும். ஏனென்றால் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டார், உம் தூயவனை படுகுழியை காண விட மாட்டார். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வேன், உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. திருத்தூதர் பவுலின் போதனையில் இயேசுவின் உயிர்த்தெழுதல் வரலாற்று சிறப்புமிக்க பண்டிகையாக காட்டப்பட்டுள்ளது. இயேசு கல்லறையிலிருந்து எழுந்தார் என்று நமக்கு கூறுகின்றனர். அல்லேலூயா, நன்றி இயேசுவே என்று அனுதினமும் பாடுவோம்.
1 கொரிந்தியர் எழுதிய முதல் திருமுகம், 1 கொரிந்தியருக்கு பவுலடியார் எழுதிய முதல் திருமுகம் 15 அதிகாரம் 15, அதில் 50வது இறைவசனம் சொல்கிறது, அன்பர்களே, நான் சொல்வது இதுவே, ஊன் இயல்புடைய மனிதர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைய முடியாது. அழிவுக்குரியது அழியாமையை உரிமை பேறாக அடைய முடியாது. இதோ ஒரு மறைபொருளை உங்களுக்கு சொல்கிறேன். நாம் யாவரும் சாகமாட்டோம், ஆனால் அனைவரும் மாற்றுருவு பெறுவோம். சாவு முற்றிலும் ஒழிந்தது, வெற்றி கிடைத்தது. ஆகவே நம் ஆண்டவர் கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி கூறுங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உறுதியோடு இருங்கள், நிலையாக நில்லுங்கள். ஆண்டவருக்கு நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிக அதிகமாக எப்போதும் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய உயிர்த்தெழுதல் திருவிழாவின் வாழ்த்துக்களை மிக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவன் என்றென்றும் உங்களோடு இருந்து எல்லா ஆசிரையும் அருளையும் அருள்வாராக. நன்றி.